வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பழைய குற்றாலம். இந்த பழைய குற்றாலம் பக்கத்திலேயே ஒரு இருபத்தாறு அடி பாதையோட மாமரம், நெல்லி மரம், தேக்கு மரம், வீடு, போர்வெல், மின்சாரம் அடங்கிய ஒரு செழிப்பான ஒரு அஞ்சு ஏக்கர் தோப்பு, மாந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாமரம், நெல்லி மரம் பக்கத்திலே இருக்குது. கரெக்டாக சோகோ ஐடி கம்பெனிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரும், பழைய குற்றாலம் கரெக்டாக மூணு கிலோமீட்டர் இங்கே இருந்திருக்கு. மெயின் அருவி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் மெயின் அருவியும் இருக்குது. குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு சூப்பரான லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் இடம். கரெக்டாக குற்றாலத்துலேருந்து பழைய குற்றாலம் வழியாக அம்பை போகிற ரோட்டில் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த இடம் வந்திருக்கு. நல்ல சுத்தமான செம்மண் பூமி, மாந்தோப்பு, ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் சூப்பராக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். மாமரம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. சீசன் முடியுது கரெக்டாக, மாம்பழ சீசன், குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லா வகை வெரைட்டியோட ஒரு சூப்பரான தோப்பு. அஞ்சு ஏக்கர் கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு வீடு, ஒரு போரு, ஒரு சர்வீஸ் இருக்குது. நீங்கள் அஞ்சு ஏக்கராக தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் இதில் பிரித்து ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கூட வாங்கிக்கலாம். ஆனால் மொத்தமாக வாங்கினீங்கன்னா தான் அந்த எல்லா செட்டும் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக பிரித்து வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு. இது போக இன்னும் கொஞ்சம் இடம் இதில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதில் பிரித்து ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கலாம். ஏற்கனவே ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், கஸ்டமருக்கு நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் தென்காசி மாவட்டத்தில் எங்கேயுமே வாங்க முடியாது. செழிப்பான தோப்பு. நீங்கள் இங்கேருந்து இந்த ரேட்டில் கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் அலைஞ்சா கூட இந்த ரேட்டுக்கு ஒரு தோப்பு கிடைக்காது. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே சென்ட்டுக்கு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் தான். ஐம்பது சென்டாக கூட கொடுக்குறாங்க. கரெக்டாக அளந்து கல்லூனி வச்சுருக்கிறாங்க. சர்வேரை வச்சு அளந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு அளந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. எடுத்து ஒரு வேலி கேட்டு போட்டிங்கன்னா சூப்பராயிரும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இல்லை ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இப்படி அமைக்கிறவங்களுக்கு சூப்பரான இடம். மாமரம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே காய்ச்சிருக்கு. எல்லா வெரைட்டி மாமரமும் இருக்குது. ஒரு வெரைட்டி கிடையாது. இதில் அல்போன்சாவும் இருக்குது, சப்போட்டாவும் இருக்குது, கருநீல மாம்பழமும் இருக்குது, எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். குற்றாலம் பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பர் இடம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு கஸ்டமர் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கே வாங்கியிருக்காங்க. உள்ள மண்ணை பார்த்தாலே அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், சரியான இடம். எந்த பட்ஜெட்டில் தென்காசிக்குள்ளே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஏன்னா இதே ரியல் எஸ்டேட் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கிறோம். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே தோப்பு இல்லை இவ்வளோ செழிப்பாக. ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் வரும். கொஞ்சம் உள்ளதில் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இந்த ப்ரைஸில் குற்றாலம் பக்கமும் தென்காசி பக்கமும் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ஐம்பது சென்ட் கூட வாங்கிக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் பதினோரு லட்ச ரூபா தான் வரும். ரெண்டு சென்ட் இடம் நீங்கள் வெளியே வாங்கி போடுறதுக்கு ஐம்பது சென்டோ இல்லை ஒரு ஏக்கரோ இங்கே வாங்கி போட்டுடலாம். ஈல்டுக்கு ஈல்டு, ரெண்டாவது முதலீட்டுக்கு முதலீட்டு. ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் நாற்பது லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கவே முடியாது.
எல்லா மரமுமே காய்க்கக்கூடிய மரங்கள் தான். ஒரு அஞ்சு ஏக்கர் எடுத்திங்கன்னா ஒரு மாட்டு பண்ணை, ஒரு கோழி பண்ணை, இப்படி சொந்த தேவைக்கு என்னென்ன வேணுமோ வச்சுக்கிட்டு ஒரு தோப்பாக சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு வச்சுருக்காங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஏக்கர் தோப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். குற்றாலம் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஐடி கம்பெனி கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டரில் தான் இருக்குது. நீங்கள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா இங்கே வாங்கி வீடு கட்டி இங்கே இருந்து அப் அண்ட் டவுன் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி. நீங்கள் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன வேலை இருக்குது, சின்னதாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் கம் கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸாகவே இருக்குது. அஞ்சு ஏக்கர் இல்லை நாலு ஏக்கர் எடுத்தீங்கன்னா அதை அப்படியே கொடுத்துருவாங்க. அதுக்கு குறைச்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் இடம் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட முந்நூறு அடிக்கு மேலே கிடைக்கும் இந்த அஞ்சு ஏக்கருக்கு. ஒரு சின்னதாக வீடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது. அறுபது அடியில் தண்ணி இருக்குது. ஆல்ரெடி ஒரு போர் போட்டாங்க. அறுபது அடியிலே தண்ணி செழிப்பாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி. நீங்கள் வீடு வேறு என்னன்னாலும் போட்டு எடுக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் வேறு வெரைட்டி மரம் சப்போட்டா அந்த மாதிரி வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் தோப்பாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். நாளைக்கு ஒரு வருஷம் கழித்து இந்த இடம் கண்டிப்பாக கிடைக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ரெண்டு மடங்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் எப்படி வந்தாலும் பக்கத்தில் இருக்குது. தென்காசிலேருந்து கரெக்டாக ஆறரை கிலோமீட்டர் வரும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா நேராக மத்தாளம்பரம் விளக்கு, விளக்குலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டரில் தோப்பு வந்துடும். ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏக்கரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். சென்ட்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். போனால் ஒரு அஞ்சு ஏக்கர்லேருந்து எட்டு ஏக்கருக்குள்ளே தான் இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், இடத்த விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.